ஐந்து மடங்காக இருக்கணும். டீம் சைஸ் அஞ்சு மடங்காகணும், வருமானம் ஐந்து மடங்காகணும். எல்லாமே வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைந்தபட்சம் ஐந்து மடங்கு வளர்ச்சி எடுத்துட்டு வரணும். அதான் mission five X. Team size பெருசாகணும், வால்யூம் ஐந்து மடங்காகணும். அதை இலக்கை நோக்கி நம்ம செயல்படுத்துறது. அப்ப அதுக்கு முதல்ல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, we have to take a decision. Yes, இப்போ உங்க வருமானம் பத்தாயிரமா, ஐம்பதாயிரம் வருமானத்திற்கு போகணும். இப்ப ஐம்பதாயிரம் வருமானமா ரெண்டரை லட்சம் வருமானத்திற்கு போகணும். குறைந்தபட்சம் ஐந்து மடங்கு. இப்பதான் புதுசா சேர்ந்திருக்கிறீங்களா, you have to fix a new goal and you have to work. என்ன சொல்றது, உங்களுடைய பொட்டன்ஷியல் என்னங்கிறத பார்த்து எப்போ எப்படி ஒர்க் பண்ணுவீங்களோ அந்த மாதிரி ஐந்து மடங்கு சிறப்பா ஒர்க் பண்றது. ஓகேங்களா? ஐந்து மடங்கு, ஃபைவ் எக்ஸ். அப்ப என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு தெளிவான முடிவெடுங்க. தென் அடுத்து உங்க மைண்டுக்கு நீங்க ஒரு தெளிவான ஒரு இன்புட் கொடுக்கணும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெய்லி காலையில பத்து தடவை, மதியம் பத்து தடவை, நைட்டு பத்து தடவை நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் உரக்க கத்துங்க. உங்க உடம்புல இருக்க ஒவ்வொரு செல்லும் சொல்லணும், எஸ் நான் ஸ்பீடா இருக்கேன், மொமெண்டம்ல இருக்கேன் அப்படிங்கிறத. தென் அடுத்து இந்த இருக்கக்கூடிய ஆறு மாதத்திற்கு தெளிவான இலக்கு நிர்ணயிங்க. இலக்கு நிர்ணயிக்கிறவங்க தான் ஜெயிக்க முடியும். யாரெல்லாம் வெற்றி அடைகிறாங்க, இலக்கை நோக்கி பயணிக்கிறவங்க தான் வெற்றி அடைகிறாங்க. இலக்கு இல்லைன்னா காத்தடிச்ச பக்கம் போயிடுவாங்க. தென் அடுத்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய குழுவில் இருக்கக்கூடிய லீடர்ஸ் யாரெல்லாம் இந்த மிஷன் ஃபைவ் எக்ஸுக்கு ரெடியா இருக்கிறாங்க. எஸ், நான் பிசினஸ் பில்ட் பண்ணும், நான் எது வேணுமாலும் செய்ய ரெடியா இருக்கேன், காலைல சீக்கிரம் எந்திரிக்கணுமா, நல்லா ஒர்க் பண்ணணுமா, நான் எதையும் செய்ய ரெடியா இருக்கேன். அந்த ஃபயர், உள்ளுக்குள்ள கொழுந்து விட்டு எரியக்கூடிய ஃபயர், சாதிக்குங்கிற துடிப்பு இருக்கக்கூடிய லீடர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணுங்க. டீம்ல யாரெல்லாம் அதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. தென் அதே சமயத்துல உங்களுடைய வித் இன்க்ரீஸ் பண்ணுங்க. That means என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க பர்சனல் ஸ்பான்சரிங் இன்க்ரீஸ் பண்ணுங்க. Again you have to do twenty recruitment in thirty days. ஓகேங்களா? அடுத்த ஒரு செட் ஆஃப் டுவெண்ட்டி பீப்புளை இப்போ நீங்க ரெக்ரூட் பண்றதுக்கு ரெடி ஆகுங்க. அதே சமயத்துல டெப்த் வந்து மேசிவா டெவலப் ஆகணும். டெப்த் டெவலப் ஆகணும்னா டீம்ல டூப்ளிகேஷன் இருக்கணும்.
பொரியலா?
We should have proper duplication. எந்த இடத்துலலாம் டீம்ல டூப்ளிகேஷன் இருக்கோ அங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டெப்த் நல்லா டெவலப் ஆகும்.
கடையிலையா?
இப்போ டூப்ளிகேஷன் அப்படின்னா செட் ஃபார் லைஃப் வீடியோ வச்சிருப்பாங்க. செட் ஃபார் லைஃப் வந்து எட்டு மணிக்கு ஜூம்ல இருக்கு, இதெல்லாம் கரெக்டா ப்ரொமோட் பண்ணுவாங்க. டூப்ளிகேஷன் இல்லைன்னா என்ன ஆகும்னா, அப்ளைன் போய் வாயிலே வடை சுடுவார், பேப்பர்ல போடுவாரு, இல்லாட்டினா வாயிலே வடை சுடுவாரு. ஓகேங்களா? அப்ப என்ன நடக்கும்னு சொல்லிடுறேன். ஓகே, அவரு வந்து வீடியோ காட்டல அவரே போய் ஏதோ ஒன்று பண்றாருன்னா அந்த இடத்துல டூப்ளிகேஷன் நடக்காது.
அப்ப டூப்ளிகேஷன் நடக்கல அப்படின்னா அந்த இடத்துல டீம் வந்து டெப்த் போகாது. அதே மாதிரி பவர் மார்னிங் மீட்டிங்கை டீம்ல பிளக்இன் பண்ணிடணும். சிஸ்டம் என்னவோ அதில் கரெக்டா நீங்க பிளக்இன் பண்ணிட்டீங்கன்னா டெப்த் அருமையா டெவலப் ஆகும். ஓகேங்களா? தென் அடுத்தது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, identify ten core leaders in your A team and ten core leaders in your B team. A டீம்ல பத்து கோர் லீடர்ஸ், பி டீம்ல பத்து கோர் லீடர்ஸை ஓகேங்களா ரெடி பண்ணுங்க. இந்த பத்து கோர் லீடர்ஸ் ஏ டீம்ல பி டீம்ல இந்த mission five X implement பண்றதுக்கு தயார் பண்ணுங்க. தென் அடுத்து அவங்க ரெகுலரா அப்ளைனோட கனெக்ட்ல இருக்கணும், அவங்கள ட்ராக் பண்ணுங்க. தென் ரெகுலர் ரிவ்யூ பண்ணுங்க. ரெகுலர் ரிவ்யூ வீக்லி பேசிஸ்ல அவங்கள ரிவ்யூ பண்ணுங்க. என்ன கோல் ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம், எந்த இடத்துல பிசினஸ் கரெக்டா போயிட்டு இருக்கு, எந்த இடத்துல ஸ்லோ டவுன் ஆயிருக்கு. ஓகே, ஆஃபரை ப்ரொமோட் பண்ணிருக்காரு, ரெக்ரூட்மெண்ட் இல்ல. ஓகேங்களா? அப்ப ரெக்ரூட்மெண்ட்டை பூஸ்ட் அப் பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணலாம், எத்தனை ஹோம் மீட்டிங் பண்றாங்க, ஓகேங்களா, எவ்வளவு ஒன் டூ நடந்திருக்கு, டெய்லி பேசிஸ்ல என்ன ஜாயினிங் வருது, ஒவ்வொரு விஷயமா ரிவ்யூ பண்ணுங்க, ட்ராக் பண்ணுங்க. தென் அடுத்து நம்பர் ஆஃப் ஹோம் மீட்டிங்ஸ். நம்மளுடைய பிசினஸ் எங்க நடக்குதுங்க, புறவேதா வியாபாரமே எந்த இடத்துல ரெக்ரூட்மெண்ட் அப்படின்னா, இப்ப ஹோட்டல் மீட்டிங் அப்படிங்கிறது நம்ம ஒன் டு ஒன்ல ஹோம் மீட்டிங்ல ஓகேங்களா பிளான் காமிச்சவங்களுக்கு ஒரு கான்பிடன்ஸ் கிடைக்கிறதுக்கு கொண்டு வந்து உட்கார வைக்கிறோம். ப்ராஸ்பெக்டையும் உட்கார வைக்கலாம். பட் நம்ம ரெகுலரா மாசம் ஃபுல்லா ஒர்க் பண்ணவங்கள ஒரு நாள் அவங்களுக்கு எஸ் இங்க பாருங்க எவ்வளவு அச்சீவர்ஸ் இருக்கிறாங்கன்னு காட்டுறதுக்கு உட்கார வைப்போம். அப்ப எங்க பிசினஸ் இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா regular home meetings. Home meeting ரெகுலரா பண்ணுங்க, ரெகுலர் ஹோம் மீட்டிங்ஸ் நடக்கும். அடுத்து ஈவென்ட் பார்ட்டிசிபென்ட்ஸ், நம்ம டீம்ல ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன்ல ஈவெண்ட்டை பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு உண்டான விநியோகஸ்தர்கள் நிறைய பேர் இருக்கணும். நம்ம டீம்ல இருக்கக்கூடிய distributors and leaders any meeting any training நம்ம ஆட்கள் மீட்டிங்ல உட்கார வைக்கணும். நீங்க பிசினஸ்ல ஜெயிக்கணும்னா லீடர்ஸை உருவாக்கக்கூடிய ஃபேக்டரி எதுனா ஈவெண்ட்ஸ் தான். Any event we should bring more people from our team. நம்ம டீம்ல இருந்து மேக்ஸிமம் மார்க்ல உட்கார வைக்கணும், பார்ட்டிசிபேட் பண்ண வைக்கணும். இதை கரெக்டா கையில வச்சுக்கோங்க. இதன் அடுத்து இங்க ஒரு வாசகம் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வாசகத்தை நல்லா பாருங்க. Success doesn't come from what you do occasionally. வெற்றிங்கிறது நீங்க ஏதோ சும்மா செஞ்சிட்டு இருக்கும்போது அப்படியே வந்துடுறது இல்ல. It comes from what you do consistently. அப்ப ரெண்டு வார்த்தைகளை பாத்தீங்க அப்படின்னா ஹைலைட் பண்ணிருக்கோம், சக்சஸ் அண்ட் கன்சிஸ்டன்ட்லி. இந்த ஸ்டேட்மெண்டோட அர்த்தம் என்ன அப்படின்னா, வெற்றிங்கிறது எப்ப வரும் அப்படின்னா கன்சிஸ்டன்டா தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை செய்யும் போதுதான் வெற்றி வரும். அப்ப அதை நம்ம புரிஞ்சுக்கணும். தொடர்ச்சியா செஞ்சாதான் வெற்றி வரும்.
அப்ப எதையுமே நம்ம தொடர்ச்சியா செய்யணும். பவர் மார்னிங் மீட்டிங்கா தொடர்ச்சியா வரும். ஓகே, ஒவ்வொரு விஷயத்தையும் தொடர்ச்சியாக செய்யுங்க. ரெகுலர் ஆக்டிவிட்டி, தொடர்ச்சியா மீட்டிங் வரணும், ஆஃப்லைன் மீட்டிங் வரணும், தொடர்ச்சியா ஆக்டிவிட்டி பண்ணணும், தொடர்ச்சியா டீமோட கான்டாக்ட்ல இருக்கணும். ஓகேங்களா? விட்டு விட்டு செய்யறதுனால வெற்றி வராது, தொடர்ச்சியாக செய்யும் போதுதான் வெற்றி வரும். அதை நம்ம தெளிவா புரிஞ்சுக்கணும். யாருக்கெல்லாம் வெற்றி வருது? இன்னைக்கு ninety five percentage people they don't do anything consistently. தொடர்ச்சியாக எதையும் செய்ய மாட்டாங்க. தொண்ணூத்தி ஐந்து சதவீத மக்கள் தொடர்ச்சியாக செய்யறது அல்ல. ஓகேங்களா? தொண்ணூத்தி அஞ்சு சதவீத மக்கள் எதையும் தொடர்ச்சியா செய்ய மாட்டாங்க. ஓகேங்களா? செய்வாங்க, விட்டு விட்டு செய்வாங்க, ரெகுலரா செய்ய மாட்டாங்க. இந்த ஃபைவ் பர்சன்ட் பீப்புள் தான் தொடர்ச்சியா செய்வாங்க, அவங்களுக்கு தான் வெற்றி வரும். அப்ப நம்ம முதல்ல தொடர்ச்சியா செய்யக்கூடிய ஒரு ஆளா மாறணும். தென் அடுத்து இப்போ ஒரு விஷயம் காட்ட போறேன், இதை பாருங்க. இது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா one power of three sixty five equal to one. ஒன்றை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் ஒன்னால பெருக்குனீங்கன்னா ரிசல்ட் ஒன்று தான். That means இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ அதை அடுத்த முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் செஞ்சீங்கன்னா இதே ரிசல்ட் தான். அடுத்தது ஒரு விஷயம் கொடுக்கப்பட்டிருக்கு, one point zero one. That means என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு ரூபாய்க்கும் நூத்தி ஒரு ரூபாய்க்கும் இருக்கிற வித்தியாசம். நூறு ரூபாய்க்கும் நூத்தி ஒரு ரூபாய்க்கு எவ்வளவு வித்தியாசங்க? ஒரு ரூபா. அந்த மாதிரி one percentage, one point zero one power of three sixty five, one point zero one power of three sixty five. அப்ப ஒன் பாயிண்ட் ஜீரோ ஒன் ஒரு பர்சன்ட் எக்ஸ்ட்ரா. ஓகேங்களா? ஒன் பர்சன்ட்ங்கிறது பெரிய டிஃபரன்ஸ் இல்லை, நூத்துல ஒரு பங்கு. எப்போ என்ன பண்றீங்களோ அதுல இருந்து கொஞ்சம் extra effort. One point zero one power of three sixty five equal to thirty seven point seven. That means உங்களுக்கு three thousand seven hundred percentage yield extra, result extra. அப்ப இந்த ரெண்டுக்கு இருக்கிற வித்தியாசத்தை பார்த்துக்கோங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னா லிட்டில் எக்ஸ்ட்ரா, ரெண்டாவது கண்டினியூஸா முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்கள். அப்ப இப்ப செஞ்சிட்டு இருக்கிற விஷயத்த அதே விஷயத்த செஞ்சா முதல் லைன்ல இருக்கிற மாதிரி அதே ரிசல்ட் தான் வரும். நீங்க வெற்றி அடையணும், மிகப்பெரிய ரிசல்ட் வேணும்னா என்ன செஞ்சிட்டு இருக்கிறீங்களோ இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ரெச் பண்ணுங்க, இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எஃபோர்ட் போடுங்க, அதை தொடர்ச்சியா பண்ணுங்க. உங்க ரிசல்ட் முப்பத்தேழு மடங்கு இன்க்ரீஸ் ஆகும். அதாவது three thousand seven hundred percentage increase ஆகும். இதுதான் சீக்ரெட் ஃபார் சக்சஸ். வெற்றியாளர்கிட்ட இருக்கிற சீக்ரெட். எதையும் தொடர்ச்சியா செய்யறாங்க, கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செய்யறாங்க. அதை நம்ம கத்துக்கிட்டோம்னா நம்மளும் ஐந்து மடங்கு இந்த mission five X project implement பண்ண முடியும். திரும்ப ஒரு தடவை உறக்க கத்துங்க. டெய்லியும் காலையில, மதியம், நைட் உங்க உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லும் வைப்ரேட் ஆகிற மாதிரி இதை சொல்லுங்க. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. I am in speed and I am in momentum. இதை வந்து டெய்லி காலையில பத்து தடவை, மதியம் பத்து தடவை, நைட்டு பத்து தடவை சொல்லுங்க. இந்த மிஷன் ஃபைவ் எக்ஸ் நீங்க அச்சீவ் பண்ணியே ஆகணும்.
You fix new goal for your என்ன சொல்றது பினான்சியல் இயர். இந்த ஆறு மாதத்திற்கு ஒரு இலக்கை நிர்ணயிங்க. இந்த இலக்கை நூறு சதவீதம் அடைந்தாகணும், அதை நோக்கி ஒர்க் பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆஃபர்ஸ் அண்ட் ஈவெண்ட்ஸை பார்ப்போம். இந்த அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதியில இருக்கிறோம். இன்னைக்கு நம்மளுடைய க்ளோசிங் டே. ஓகேங்களா? இந்த க்ளோசிங் டேவை எஃபெக்டிவா பயன்படுத்துங்க. ஃபர்ஸ்ட் நம்மளுக்கு இருக்கிற ஆஃபர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரோ ஆக்டிவேஷன் ஆஃபர் இருக்கு. இந்த ப்ரோ ஆக்டிவேஷன் ஆஃபர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதிதாக உள்ள வரவங்க ஐநூறு பிவிக்கு பதிலாக ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது பிவி பண்ணும்போது அவங்களுக்கு இருநூத்தி ஐம்பது பாயிண்ட்ஸ் வேலெட்ல கிடைக்கும். அதை வச்சு ஃப்ரீ ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கலாம். தென் அடுத்து இந்த மாதம், அதாவது செப்டம்பர் மாதம் மூன்றாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் இணைஞ்சிருக்காங்களோ அவங்களுக்கு முதல் மாதம் thirty three percent mega loyalty ஆஃபருக்கு உண்டான time till business month end closing வரைக்கும் இருக்கு. இதை அவங்க பயன்படுத்தலாம். தென் அடுத்து ப்ரோ சூப்பர் லாயல்ட்டி ஆஃபர் மூன்றாம் தேதியிலிருந்து பனிரெண்டாம் தேதிக்குள்ள மூவாயிரம் ரூபாய்க்கு ஆறு மாதம் தொடர்ச்சியா பொருள் வாங்குறவங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன், ஓகேங்களா, எண்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும், up to eighty five percent வரைக்கும் பெனிஃபிட் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஆஃபர். இதை முறையாக பயன்படுத்தலாம். தென் அடுத்து குரோநெட் போனஸ். அதாவது குரோநெட் போனஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய குழுவை நம்ம வளர்க்கும் போது, குழுவை டீமை டெவலப் பண்ணும் போது கம்பெனி டேர்ன் ஓவர்ல இரண்டு சதவீதம் எடுத்து வச்சு ரெக்ரூட்மெண்ட் பேஸ்ட் ஆஃபர் கொடுத்திருக்கிறாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம், இதை பயன்படுத்தலாம். தென் அடுத்து நம்மளுடைய நூறு சதவீத இலக்கு அடைய வேண்டிய நாள் இன்று. இந்த மாதத்தின் ஃபைனல் டே, க்ளோசிங் டே. இதை முறையா பயன்படுத்துங்க. நம்ம இலக்கை ரீச் பண்ணி ஆகணும். தென் அடுத்து இண்டிபெண்டா ஐடி ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுங்க. எப்ப ஐடி பண்ணாலும் உடனே கேஒய்சி பண்ணுங்க. Anything related to customer service contact to toll free number or customer care email. ஒவ்வொரு நாளும் இரவு எட்டு மணிக்கு இருக்க ஜூம் ஆப்பர்ச்சுனிட்டி மீட்டிங்கை பயன்படுத்துங்க. செல்ஃப் ரீபர்ச்சேஸ், யாரெல்லாம் செல்ஃப் ரீபர்ச்சேஸ் பண்ணலையோ இன்னைக்கு ஃபைன்.